ராஜா நாற்காலியில் யார் உட்காந்துட்டு இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவுரங்கசீப். அவுரங்கசீப் யாருன்னா வந்துட்டு நம்ம ஷாஜகான் இருக்கார் இல்லையா, தாஜ்மஹால்லாம் கட்டினாரு. ஸோ அவரோட வந்து சன் தான் வந்து பையன் தான் வந்து அவுரங்கசீப். அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ராஜா ராஜா இந்த மாதிரி வந்து சிவாஜின்னு ஒருத்தர் ரொம்ப குடைச்சல் கொடுக்குறான், எங்கள் கிங்டமையும் அவங்க பக்கம் பாதி பிடிச்சிட்டான், ஸோ அதனால் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படியே விட்டிங்கன்னா அவன் மேலே ஏறி வந்து உங்களையும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போவே வந்துட்டு பூச்சியிலே நசுக்கிடலாம்னு சொல்லிட்டு டைலாக்லாம் பேசி நயவஞ்சகமாக வந்து நம்ம அவுரங்கசீப்பை மண்டை கழுவிடுறாங்க. ஸோ நம்ம அவுரங்கசீப்பும் வந்துட்டு ஓகே பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி படை அமைக்கிறாரு. அவர் ஒரு தனி படை அமைக்கிறாரா, அந்த படை வந்து யார் தலைமையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்துக்கிறதுக்கும் வேறு ஏதாவது பேர் சொல்லிட போகிறேன், ஷாயிஸ்தா கான் அப்படின்ற ஒருத்தர். அவர் தலைமையில் வந்துட்டு அந்த சிவாஜி அழிக்கிறதுக்கு ஒரு பெரும் படை அமைக்கிறாரு. பட் என்னதான் வந்து அவர் படை தளபதியாக இருந்தாலும் பட் அந்த வாரில் வந்து பங்கேற்றுட்டு அவர் அழிக்க போகிறதுல வந்து ரெண்டு முக்கியமான லீடர்ஸ் இருந்தாங்க. அவங்க பேர் என்னன்னா கர்த்தலாப் கான், அப்புறம் வந்துட்டு ராய் பகன். இந்த ராய் பகன் வந்து ஒரு லேடிங்க.